சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான இபிஎஃப்ஓ அதன் உறுப்பினர்களுக்கு ஒரு முக்கிய எச்சரிக்கையை விடுத்துள்ளது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். உங்களின் ஓய்வூதிய காலத்திற்கான சேமிப்பான பிஎஃப் அதாவது ப்ரொவிடென்ட் ஃபண்ட் தொகையை அதிகாரப்பூர்வ வழிகாட்டுதல்களுக்கு முரணாக அங்கீகரிக்கப்படாத காரணங்களுக்காக பயன்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டுள்ளது. அதன்படி வேகமான மற்றும் மேம்படுத்தப்பட்ட சேவைக்காக புதிய ஆன்லைன் தளமான E P F O three point zero தொடங்கப்பட உள்ள நிலையில் இந்த எச்சரிக்கை வந்துள்ளது. இதில் கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான அம்சம் என்னவென்றால், அங்கீகரிக்கப்படாத திட்டங்களுக்கு பிஎஃப் சேமிப்பை பயன்படுத்தும் உறுப்பினர்கள் அந்த நிதியை வட்டியுடன் திரும்ப செலுத்த வேண்டியதோடு அபராத நடவடிக்கைக்கும் உள்ளாவார்கள் என்பதுதான். முன்கூட்டியே பணம் எடுப்பது என்பது ஊழியரின் ஓய்வூதிய காலத்திற்கு முன்பே வருங்கால வைப்பு நிதியிலிருந்து அதாவது இபிஎஃப் முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ பணம் எடுப்பதை குறிக்கிறது. இபிஎஃப் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டின் கீழ் சில விதிவிலக்குகள் அனுமதிக்கப்பட்டாலும் அதை மீறி எந்த ஒரு நோக்கத்திற்காக பணம் எடுத்தாலும் அது தவறு. பிஎஃப் தொகை என்பது நீண்ட கால ஓய்வூதிய காப்பீடாகவே பயன்படுத்த வேண்டும், குறுகிய கால பண தேவைக்கான ஆதாரமாக அல்ல என்பதே இதன் அடிப்படை நோக்கம். அதன்படி எப்போது பணம் எடுக்க அனுமதிக்கப்படுகிறது? இபிஎஃப்ஓ விதிகளின்படி சில அவசர தேவைகளுக்காக மட்டுமே பகுதியளவு அதாவது பார்ஷியல் பணம் எடுக்க அனுமதிக்கப்படுகிறது. மருத்துவ அவசர நிலைகள், உயர்கல்வி செலவுகள், திருமண செலவுகள், வீடு வாங்குதல் அல்லது வீடு கட்டுதல், வீட்டு கடனை திருப்பி செலுத்துதல் ஆகியவை இவற்றில் அடங்கும். இந்நிலையில் முழு தொகையை எப்போது எடுக்கலாம்? முழு தொகையும் ஓய்வூதியத்தின் போது அதாவது ரிட்டையர்மெண்ட் அல்லது ஒரு ஊழியர் இரண்டு மாதங்களுக்கு மேல் வேலையில்லாமல் இருக்கும்போது மட்டுமே எடுக்க முடியும். ஊழியர் ராஜினாமா செய்தாலும் முழு தொகையை எடுக்க இரண்டு மாத காத்திருப்பு காலம் உள்ளது. முக்கிய குறிப்பாக உங்கள் சேவை காலம் ஐந்து ஆண்டுகளுக்கு குறைவாக இருந்தால் பிஎஃப் தொகையை எடுக்கும்போது வருமான வரி மற்றும் டிடிஎஸ் பிடித்தம் செலுத்த வேண்டியிருக்கும் என்பதை உறுப்பினர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் தவறாக பயன்படுத்தினால் என்ன நடக்கும்? அனுமதிக்கப்பட்ட ஒரு காரணத்திற்காக பணம் எடுக்கப்பட்டு பின்னர் அது தவறாக பயன்படுத்தப்பட்டால் அந்த நிதியை வட்டியுடன் திரும்ப பெறும் உரிமை இபிஎஃப்ஓவுக்கு உள்ளது. உதாரணமாக வீடு கட்ட பணம் எடுத்து அதை வேறு தேவைக்கு பயன்படுத்தினால் அது தவறான பயன்பாடாக கருதப்படுகிறது. விதிமுறையாக இப்படி தவறாக பயன்படுத்தப்பட்டால் தவறாக பயன்படுத்தப்பட்ட தொகையை அபராத வட்டியுடன் முழுமையாக திருப்பி செலுத்தும் வரை அல்லது மூன்று ஆண்டுகளுக்கு இவற்றில் எது அதிக காலமோ அவற்றை வேறு எந்த பிஎஃப் தொகையையும் எடுக்க அனுமதிக்கப்படாது. அதன்படி ஊழியர்களுக்கு ஏன் இது முக்கியம்? வருங்கால வைப்பு நிதி பங்களிப்புகள் ஊழியர்களின் ஓய்வூதியத்திற்கான நிதி பாதுகாப்பின் ஒரு பகுதியாகும். பணம் எடுப்பதற்கான கடுமையான நிபந்தனைகள் மற்றும் அபராதங்கள் மூலம் இ E P F O அதன் உறுப்பினர்கள் தங்கள் முதுமைக்கால சேமிப்பை பாதுகாக்க உறுதி செய்கிறது. விதிவிலக்கான சூழ்நிலைகளில் நெகிழ்வுத்தன்மை இருந்தாலும் உறுப்பினர்கள் விதிமுறைகளை பற்றி அறிந்திருப்பது அவசியம். அவசர செலவுகளுக்காக பிஎஃப் நிதியை காலி செய்வது பிற்காலத்தில் அபராதங்கள் மற்றும் வரி கடன்களால் சேமித்த தொகையும் குறைந்து நிதி சிக்கலில் சிக்க வைக்கக்கூடும். உங்களின் பணத்தை பாதுகாத்து புதிய E P F O three point zero மூலம் விரைவான சேவைகளை பெறுங்கள் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.